இந்தியா கூட விரைவில் pakistan ஆக்குபைட் காஷ்மீர் இணைக்கப்படும் அப்படின்னு நம்மளுடைய கவர்மெண்ட் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. முக்கியமாக election முடிஞ்சு சில மாதங்களுக்குள்ளாகவே pakistan ஆக்குபைட் காஷ்மீர் இந்தியா கூட இணையும் சொல்லியிருக்கிறாங்க. இது இராணுவ நடவடிக்கையின் மூலமாக இணையுமா அல்லது வேற ஏதாவது ஒரு வழியில் இணையுமான்னு தெரில. இப்படி இருக்கும் நிலைமையில் pakistan ஆக்குபைட் காஷ்மீரில் சீனாவுடைய இராணுவ வீரர்களும் சீனாவோட இன்ஜினியர்களும் அங்கே குவிக்கப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. இதை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி சேனலில் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் எல்லை பிரச்சனை ஏற்பட்டால் இந்தியாவுடைய பகுதியில் உட்கட்டமைப்புகளை மேம்படுத்துவதும் அதே மாதிரி சீனாவோட பகுதிகளில் உட்கட்டமைப்புகளை இராணுவ நடவடிக்கைகளை அதிகப்படுத்துவதும் தான் வழக்கமாக இருந்தது. ஆனால் இப்போது India Pakistan ஆக்குபைட் காஷ்மீரில் பிடிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் ரொம்ப நாளாகவே pakistan உக்கும் சீனாவுக்கும் இந்த தகவல்லாம் தெரியும். அதனால் pakistan ஆக்குபைட் காஷ்மீரில் சீனாவுடைய உதவியின் மூலமாக pakistan அங்கே இராணுவ உட்கட்டமைப்புகளை மேம்படுத்திட்டு இருக்கிறாங்க. முக்கியமாக இந்த சீனாவுடைய இராணுவ வீரர்களும் இன்ஜினியர்ஸுங்களும் தான் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. pakistan ஆக்குபைட் காஷ்மீரில் சீனாவுடைய முதலீடுகள் அதிகமாக இருப்பதனாலையும் சீனாவுடைய கனவு திட்டமான சிபிசி அந்த ரோடு திட்டத்தினாலையும் தான் சீனா தொடர்ந்து pakistan உக்கு இந்த பகுதியில் உதவி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சீனாவும் pakistan உம் நெருங்கிய நட்பு நாடுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதன் காரணமாக கூட சீனா இந்த உதவியை செஞ்சுட்டு இருக்கிறதா சொல்லலாம். முக்கியமாக சீனாவிலிருந்து pakistan உக்கு இணைக்கப்படும் ஒரே வழி இந்த பிஓகேல மட்டும்தான். அதனால் பிஓகே ரொம்பவும் முக்கியமான ஒரு பகுதியாக சீனாவுக்கு ஆகிவிட்டதுனால இந்தியா இந்த பகுதியை மீட்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால தொடர்ந்து சீனாவுடைய இராணுவ வீரர்களும் இன்ஜினியர்ஸ்களுமே அந்த பகுதியில் குவிக்கப்பட்டு அங்கே பல்வேறு அட்வான்ஸ் லெவலில் இருக்கக்கூடிய ரேடார்கள்லாம் பொருத்தி அங்கே உட்கட்டமைப்புகளை மேம்படுத்திட்டு வர்றாங்க. முக்கியமாக அங்கே சுரங்கப்பாதைகளை அமைச்சிட்டு இருக்கிறாங்க. சீனாவுடைய அட்வான்ஸ் லெவலில் இருக்கக்கூடிய ரேடார்கள்லாம் அமைச்சு அங்கே கண்காணிக்கும் கோபுரங்கள்லாம் அமைச்சிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே தகவல் தொடர்பு ரேடார்கள் அமைப்பது மட்டும் இல்லாமல் அங்கே நிலத்துக்கடியிலேயே ஃபைபர் கேபிள்களையும் அமைச்சிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் எம்எம் ஹோவிச்சர்கள்லாம் நிறைய குவிக்கப்பட்டிருக்கு. இந்தியா எப்பயா இருந்தாலும் இந்த பகுதியே மீட்க வாய்ப்பு இருப்பதனால சீனாவுடைய இராணுவ வீரர்கள் அங்கே pakistan இராணுவ வீரர்களுடன் இணைந்து அங்கே பணிகளில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அங்கே தீவிர கண்காணிப்பில் இருக்கிறதா சொல்கிறாங்க. இதனால் இந்தியா ஒருவேளை இராணுவ நடவடிக்கையின் மூலமாக இந்த பகுதியை மீட்க வாய்ப்பு இருந்தால் சில நெருக்கடிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சீனாவும் pakistan உம் இங்கே உங்களுடைய இராணுவ உட்கட்டமைப்பில் அதி தீவிரமாக பண்ணிட்டு இருக்கிறதுனால சில நெருக்கடிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் இந்தியா இந்த பகுதியை ஈஸியாக மீட்டுருவாங்க. இராணுவ நடவடிக்கை எடுத்தாலும் ஈஸியாக மீட்டுருவாங்க. இருந்தாலும் வேறு ஏதாவது ஒரு வழியே நம்மளுடைய அரசாங்கம் பிளான் பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னு தெரில. அடுத்தது நம்மளுடைய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இந்த தேர்தலில் தோல்வியடைய வேண்டும் அப்படின்னு pakistan உடைய முன்னாள் அமைச்சர் பவாத் சௌத்ரி விருப்பம் தெரிவிச்சிருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அதாவது எதிர்கட்சி தலைவரான Rahul Gandhi க்கு அடிக்கடி அவர் வாழ்த்து தெரிவிப்பது வழக்கமாக வச்சிருக்கிறாரு. அதாவது Rahul Gandhi க்கு ஏதாவது பிறந்த நாளோ இல்லை ஏதாவது ஒரு விஷயமா இருந்தாலும் அடிக்கடி இவர் வாழ்த்து தெரிவிப்பார். ஏன்னா அவங்க மேலே அதீத பாசம் கொண்ட ஒரு அமைச்சராக pakistan இல் இவர் இருக்கிறாரு. இவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, காங்கிரஸோட மூத்த தலைவர் Rahul Gandhi யோ அல்லது மம்தா பானர்ஜி இல்லை கெஜ்ரிவாலோ யாராவது இந்த தேர்தலில் வெற்றி அடைய வேணும், அவங்களுக்கு என்னுடைய முன்னாடியே வாழ்த்துக்கள் நாங்கள் தெரிவிக்க விரும்புகிறேன் அப்படின்னு ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறாரு. இப்போ இருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி மட்டும் இந்த தேர்தலில் வெற்றி அடையவே வேண்டாம், வெற்றி அடையவே கூடாது. ஏன்னா இந்தியாவுக்கும் pakistan உக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம பேசி தீர்த்து முடிச்சுக்கலாம். அதற்கு நம்மளுடைய எதிர்கட்சிகள், அதாவது அதற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் தான் வெற்றியடைய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்தியா மிகப்பெரிய அளவில் வளர்ந்த ஒரு மிகப்பெரிய நாடாக வளர வேண்டும் அப்படின்னு எங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. அவ்வளோதாங்க இன்னைக்கு தகவல். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.